அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள்கிட்ட பரவலாக காணப்படக்கூடிய பல மார்க்க விஷயங்கள்ல பெரும்பாலான விஷயங்கள் இஸ்லாத்துக்கே சம்மதமில்லாத விஷயங்கள் தான். அதில் ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்த தான் நாங்கள் வந்திருக்கிறோம். சலவாத்து ஓதிவிட்டு தான் துஆ கேட்கணுமா அப்படின்னு பார்த்தா, சலவாத்து ஓதிட்டு தான் துஆ கேட்கணும்னு சொல்லிட்டு பல பேர் நம்புகிறாங்க. அதுக்கு அவங்க ஆதாரமாக காட்டுற ஹதீஸை பாருங்களேன். ஃபலாலா பின் உபைத் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் தொழுகையில் அல்லாஹ்வை புகழாமலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சலவாத்து கூறாமலும் அவர் துஆ கேட்குறாரு. இந்த மனிதரை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்கள் முதல்ல உன் இறைவனை புகழு, அதுக்கப்புறம் உன் தூதர் மீது சலவாத்து கூறு, அதுக்கப்புறம் நீ விரும்பிய துஆ உன்னுடைய இறைவனிடத்தில் கேளுன்னு சொல்லிட்டு ரசுல்லா அந்த மனிதரை கண்டிக்கக்கூடியவங்களா வந்து இருந்தாங்க. இந்த ஹதீஸை பாருங்களேன். தொழுகையில் அத்தஹியாத்தில் தான் ரசுல்லா இந்த முறையை சொல்லிக்கிறாங்களே தவிர எல்லா துஆ கேட்கறதுக்கு முன்னாடி சலவாத்து கூறணும்னு வந்து சொல்லலை. இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கழிவறைக்குள்ள நம்ம நுழையிறோம், அதுக்கு அப்போ முன்னாடியே வந்து ஆண் பெண் ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி சலவாத்து ஓதிட்டு அல்லாஹ் புகழ்ந்துட்டா நம்ம போவோம். இல்லை இல்லை, இதை தான் ரசுல்லாவும் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய துவாவை நம்ம எடுத்துக்கலாம். தூங்கும் போது ஓதுந்தா, தூங்கி எழுந்தவுடன் ஓதுந்தா, பள்ளிவாசல் நுழையும் போது ஓதுந்தா, இந்த மாதிரி நிறைய துவாக்கு முன்னாடி சலவாத்து சொல்லணும்னு வந்து சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம மார்க்கமும் இந்த மாதிரி விஷயத்தை வந்து காட்டித்தரல. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இந்த மாதிரி விஷயத்தை நம்மளுக்கு சொல்லலை. எனவே நம்ம வந்து சலவாத்து ஓதிட்டு தான் துஆ செய்யணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டாயம் வந்து கிடையாது.
பெருநாள் தொழுகையில் ஒவ்வொரு முறை தக்பீர் சொல்லும் போது கையை உயர்த்தணுமா? ஒரு சிலர் ஒவ்வொரு முறையும் கையை உயர்த்தணும்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் கையை உயர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதற்கான பதிலை தௌஹீத் படியும் பார்க்க வேணாம், சுன்னத் படியும் பார்க்க வேணாம், நபி வழி படி பார்ப்போம். நபி வழினா என்னங்க? நபி சொன்னது செஞ்சது அங்கீகரித்தது தானே நபி வழி, அதுவும் தானே ஹதீஸும் கூட. அதாவது பெருநாள் தொழுகையிலும் ஜனாசா தொழுகையிலும் ஒவ்வொரு தக்பீரிலும் கையை உயர்த்தணும்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றதாக நூல் பைஹக்கியில் இருக்குது. இந்த ஹதீஸ்ல நபியே சம்மந்தப்படலை, நபி சொன்னதாகவும் இல்லை, நபி செஞ்சதாகவும் இல்லை, அங்கீகரிச்சதாகவும் இல்லை. அப்போ எப்படி நபி வழி ஆகும் அப்படின்னா கையை உயர்த்தக்கூடாது. இனிமே பிறர் வழியை விட்டுட்டு நபி வழியை பின்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ்.
ஜனாசாவை குளிப்பாட்டியவர் அவசியமாக குளிக்க வேண்டுமா? இதை குறித்து தாராகுத்னி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஷஹீஹான ஒரு செய்தி. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் மையத்தை குளிப்பாட்டிட்டு சிலர் குளிக்கிறவங்களாகவும் இன்னும் சிலர் குளிக்காதவர்களாகவும் இருந்தோம்னு சொல்கிறாங்க.
இந்த அறிவிப்பின்படி பார்க்கும்போது இந்த நடைமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால நடைமுறை தான். இதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. கண்டிப்பாக குளிச்சே ஆகணும்லாம் கிடையாது. விருப்பப்பட்டால் குளிக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். இது ரெண்டுமே ஏற்றத்தக்கது தான்.
மக்கள்ல சில பேர் சுபுஹ் தொழுகையில குனூத் ஓதக்கூடியவங்களா இருக்காங்க. ஏன்னு கேட்டா நபி வழி நபி வழிங்கிறாங்க. யார் இப்படி பண்றான்னு பார்த்தா ஷாஃபி மதாப்பை பின்பற்றவங்க தான் இப்படி பண்றாங்க. அவங்க எதை ஆதாரமா காமிக்கிறாங்கன்னு பார்த்தா நசாயி 1061 உள்ள வசனத்தை ஹதீஸ் ஆதாரமா காமிக்கிறாங்க. அப்படி அந்த ஹதீஸ்ல என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட சஹாபி போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபுஹ் தொழுகையில குனூத் ஓதுனாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆமான்னு சொல்றாங்க. அதே சஹாபி போயிட்டு வந்து கேக்குறாங்க, அவங்க ருக்குக்கு முன்னாடி ஓதுனாங்களா இல்ல பின்னாடி ஓதுனாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ருக்குக்கு பின்னாடி தான் ஓதுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதையே ஆதாரமா வச்சு நிறைய பேர் டெய்லியுமே சுபுஹ் தொழுகையில குனூத் ஓதக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா அதே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே முஸ்லிம், இப்னு ஹுசைமா இந்த மாதிரி புத்தகங்களை சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கூட்டத்தினருக்கு ஆதரவாகவோ இல்லாட்டிக்கு அவங்களை எதிர்க்கிற விதமாகவோ 5 பேரை மட்டும்தான் தொழுகை ஓதிக்கிறாங்க, குனூத் ஓதிக்கிறாங்க. மற்ற எல்லா நேரத்துலையுமே அவங்க ஓதுனது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எனவே நம்மளும் ஓதக்கூடாது, ஓதி பிதத்களையும் சேர்க்கக்கூடாது.
ஜும்மா நாளில் சூரத்துல் காஃப் ஓதுவது மார்க்கமா? பொதுவாக நம்ம மக்கள் எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை நாளே சூரத்துல் காஃப் ஓதுவது சுன்னத்துன்னு அதுக்குன்னு ஒரு ஹதீஸை வச்சுக்கிட்டு நம்புறாங்க. அந்த ஹதீஸ் என்னன்னா, அபு சைத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக நூல் ஹாக்கிம் 3392 அறிவிக்கப்பட்ட ஹதீஸ் தான் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, யார் ஜும்மா அன்னைக்கு காஃப் அத்தியாயத்தை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அடுத்த ஜும்மா வரைக்கும் பிரகாசம் நீடிக்குதுன்னு சொல்றாங்க. இது ரசூலா சொன்னது கிடையாது, இது அபு சைத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன சொந்த கருத்துன்னு சொல்லிட்டு இமாம் ஹாஃபில் ஹஜர் உட்பட பலர் உறுதிப்படுத்துறாங்க. காஃப் அத்தியாயத்திற்கு வேறு சில சிறப்புகள் இருக்குது. ஆனால் காஃப் அத்தியாயத்தை வெள்ளிக்கிழமை தான் ஓதணும்னு வர ஹதீஸ்கள்னா பலவீனமான ஹதீஸாக இருப்பதால் மார்க்கம் சொல்லாத செஞ்சால் பிதாத் ஆகும். எனவே இந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாம தவிர்த்துவோமா இன்ஷா அல்லாஹ்.
காபா பார்த்தோன்னே கேட்குறதுவா அங்கீகரிக்கப்படுமா? காபா பார்த்தோன்னே கேட்குறதுவா சில சொல்கிறாங்க அங்கீகரிக்கப்படும்னு. அதுக்காக அவங்க சொல்கிற ஹதீஸ் என்னன்னா, தப்ரானியில் பதிவு செய்யப்பட்ட அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. 4 இடங்களில் வானத்துறை கதவுகள் வந்து திறக்கப்படுது, துவா வந்து அங்கீகரிக்கப்படுது. 1, அல்லாஹ்வுடைய பாதையில் அணிகள் சந்திக்கும் போது, 2வது இக்காமத் சொல்லும்போது, 3வது மழை பொழியும் போது, 4வது காபா பார்க்கும்போது. இந்த ஹதீஸை தான் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸோட அறிவிப்பாளர் வரிசையில் வரக்கூடிய உஃபைட் பின் மஹதான் அப்படிங்கிறவங்கள 1 அவர் பலவீனமானவனு அகமது இமாம்கள் உட்பட பல அறிஞர்களும் சொல்லிக்கிறாங்க. அதனால இந்த ஹதீஸ் வந்து பலவீனமானது. எனவே காபா பார்த்து கேட்கறது அங்கீகரிக்கப்படும்னு சொல்லி நம்புறது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு மார்க்கத்திலே இல்லாத ஒரு விஷயம். எனவே இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே நம்ம தவிர்த்து கொண்டு நபி வழிபடி பின்பற்றக்கூடியவளாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.
கோபம் வந்தா உட்காரணும், தண்ணி குடிக்கணும், ஒழு செய்யணும் அப்படிங்கிறது நபி வழியா? கோபம் வந்தா உட்காரணும்னு, தண்ணி குடிக்கணும்னு, ஒழு செய்யணும்னு மக்களில் சில பேர் நம்புறாங்க. அதுக்கு அவங்க ஆதாரமாக காட்டுற ஹதீஸ் என்னன்னா அபுதாவுத் என்ற நூலில் பதிவாகிய ஹதீஸ்கள். பொதுவாக கோபம் அப்படிங்கிறது ஷைத்தான்கிட்டேருந்து வரக்கூடியது. ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன். நெருப்பு மேலே தண்ணியை ஊற்றினா அது அணைஞ்சிடும். அதே மாதிரி தான் ஒருத்தவங்களுக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னா அவங்க டக்குன்னு ஒழு செய்யும் போது அவங்களுடைய கோபமும் அடங்கிரும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஒரு ஹதீஸும், ஒருத்தவங்க நிற்கும் போது அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னா அவங்க உட்காரட்டும், உட்கார்ந்ததுக்கப்புறம் கோபம் போனால் சரி, இல்லைன்னா அவங்க படுத்துறட்டுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக மற்றொரு ஹதீஸும் பதிவாகி இருக்குது. இதில் ஒரு ஹதீஸ் இரண்டு அறிவிப்பாளர் வரிசையில் வருது. அதில் உள்ள அறிவிப்பாளர் தொடர் அறுந்து போய் இருக்குது. மற்றொரு ஹதீஸில் அறிவிப்பாளர் யாருன்னு சொல்லி அறியாதவராக இருக்கிறாரு. எனவே இது பலவீனமான ஹதீஸாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று தான் வந்து சொல்லிக்கிறாங்க. இதுதான் சஹீஹான செய்தி, உண்மையான செய்தியாக இருக்குது. எனவே நம்ம பலவீனமான செய்தியை விட்டுட்டு பலமானதை மட்டும் பின்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ்.
யாசின் தொடர்பான தவறான நம்பிக்கைகள். சிலர் முழு குரானை ஓதுறதை விட்டுட்டு யாசின் சுரா தான் சிறப்புன்னு நினச்சி அதை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. யாசின் குரானோட இதயம்னு சொல்கிறாங்க. மரண தருவாயில யாசினை ஓதுனா பாவம் மன்னிக்கப்படாமல் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இது போல நிறைய சிறப்புகள் இருப்பதா ஹதீஸ்லேயே வருது. இதை ஆராய்ந்து பார்த்தா இந்த ஹதீஸை பதிவிட்ட இமாமே இது பலவீனமானதுன்னு சொல்கிறாங்க. உதாரணமாக திர்மிதி 2812 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, குரானோட இதயம் யாசின்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவித்த போது அந்த ஹதீஸை எழுதிய இமாம் திர்மிதியே இது பலவீனமானதுன்னு சொல்கிறாங்க. யாசினுக்கு எந்த தனி சிறப்பும் கிடையாது. எப்படி மற்ற வசனங்களில் அல்லாஹ் ஒரு எழுத்துக்கு 10 நன்மைன்னு தரானோ அதே மாதிரி தான் யாசினோட வசனங்களுக்கும் அல்லாஹ் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை தரான். மற்றபடி யாசினுக்கு எந்த சிறப்பும் கிடையாது. யாசினுக்கு தனி சிறப்பு இருக்குதுன்னு நினச்சி ஓதுறது நபி வழியும் இல்லை.
இப்ப இவங்க சொன்ன விஷயங்களை நல்லா கவனிச்சிங்களா மக்களே? எங்களை பார்த்து நீங்க எல்லாரும் ஹதீஸ் மறுப்பாளர்கள்னு சொல்லுறீங்க. இதோ இப்ப இவங்க எல்லாம் சொன்ன விஷயங்களை நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். உண்மையாவே எந்த ஹதீஸ்களையும் நாங்க மறுக்கல. எந்தெந்த ஹதீஸை ஏற்கணும், எதை ஏற்கக்கூடாது, எதை விட்டுறணும், எதை விடக்கூடாதுன்னு ஹதீஸ்களை வல்லுநர்கள் ஹதீஸ்களை விதியை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் வரிசையில் வர்ற சில பேர் பொய்க்காரராக இருப்பாங்க, சில பேர் மறதி உள்ளவராக இருப்பாங்க, சில பேர் சேர்த்து சொல்றவங்களாக இருப்பாங்க, சில பேர் இட்டு கட்டுறவங்களாகவும் இருப்பாங்க. இது மாதிரியான பல விதமான ஹதீஸ்களை விதியின் அடிப்படையில் மறுக்கப்படுதே தவிர தௌஹீத் ஜமாத் எந்த ஹதீஸ்களையும் மறுக்கல. ஹதீஸ்கள்லையுமா மனிதர்கள் பொய் சொல்லுவாங்க என நீங்க நினைக்கலாம். ஆனா மனிதர்களுடைய குணமே அதுதான். அல்லாஹ் மனிதர்களை அப்படிதான் படைத்திருக்கிறான்.
பல விதமான மனிதர்களை படைத்து அதில் பல விதமான குணத்தையும் ஏற்படுத்தி வச்சுக்கிறான். இப்ப இவங்க சொன்ன ஹதீஸ்ல இருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எந்த ஹதீஸ்களையும் நாங்க மறுக்கல. அந்தந்த ஹதீஸை ஆய்வு செஞ்ச இமாம்கள் தான் அந்த ஹதீஸை மறுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருப்பீங்க. கண்மூடித்தனமா எதையும் நம்பக்கூடாது. முஃமின்களோடு பண்புகளை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது வல்லதீன இதா துக்கிரு பிஆயாத்தி ரப்பிஹிம், அவர்கள் தமது இறைவனின் வசனங்களின் மூலம் அறிவுறுத்தப்பட்டால் லம் யஹிர்ரு அலைஹா சும்ம வ உம்யானா, அவற்றின் மீது செவிடர்களாகவும் குருடர்களாகவும் விழமாட்டார்கள்னு சூரா ஃபுர்கான்ல 73வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். எனவே கண்மூடித்தனமா எதையும் நம்பாம சிந்தித்து செயல்படுற மக்களாக இருந்து இம்மேலும் மறுமேலும் வெற்றி பெறுவோமாக இன்ஷா அல்லாஹ். வாஹித் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.